பாகிஸ்தானுக்குள் நுழையும் சீன ராணுவம், காரணம் பாகிஸ்தானில் தங்கியிருக்கும் சீன மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. எட்டு C P E C China Pakistan Economic Corridor திட்டத்தில் பணியாற்றி வரும் முப்பது ஆயிரம் தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காக சீனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக மூன்று தனியார் நிறுவனங்களை சீனா பணியமர்த்தியுள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு தங்கள் இராணுவத்தை அனுப்ப சீனா திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவிற்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா, உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த ஏவுகணை உதவிகளை வழங்கும் மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்யா அதிபர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்குவதாக புதின் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயல் இரு நாடுகளுக்கு இடையேயான போரை உலக போராக மாற்றும் முயற்சி என்றும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். இங்கிலாந்து மீது தாக்குதல் நடத்துவோம், புடின் எச்சரிக்கை. பலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தியதற்காக புதினை இங்கிலாந்து அரசு கண்டித்த நிலையில், அந்த ஏவுகணை மூலம் இங்கிலாந்தை தாக்கப் போவதாக ரஷ்ய அதிபர் புடின் மிரட்டல் விடுத்துள்ளார். அதே நேரம் போர் நிறுத்தம் குறித்து டிரம்புடன் விவாதிக்க தயார் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக உக்ரைன் முதன்முறையாக அமெரிக்க, பிரிட்டிஷ் ஏவுகணைகளை ரஷ்ய எல்லைக்குள் ஏவி தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. வெள்ளை அறிக்கை கேட்கும் பிரேமலதா. மின்வாரிய ஒப்பந்தம் தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். இவ்விவகாரம் குறித்து நீதியரசர்கள் ஆய்வு செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதானி குழுமத்தால் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழக மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில், அதனை செந்தில் பாலாஜி திட்டவட்டமாக மறுத்திருந்தார். விஜய் வருகையால் திருமா புறக்கணிப்பு. சென்னையில் டிசம்பர் புள்ளி ஆறு நடைபெறும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவும் விஜயும் ஒரே மேடையில் பங்கேற்க உள்ளதாக கூறப்பட்டது. இதனால் சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் அவர் கூட்டணி வைக்க உள்ளதாகவும் டிஎம்கே கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும் பேசப்பட்டது. இந்நிலையில் புத்தக விழாவில் திருமா பங்கேற்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு அவர் பங்கேற்க மறுப்பதாக தெரிகிறது.